மறக்க முடியாத பள்ளிக்கால வாழ்க்கை. முதல் முதலில் பள்ளிக்கு செல்லும் முன் அழுதது, வாத்தியாருக்கு வேணும்னே சீக்கிரம் உடஞ்சு போற மாதிரி குச்சி தர்றது, வீட்டு பாடம் எழுதாம மறுநாள் ஆசிரியர்கிட்ட அடி வாங்கினது, வாத்தியார் அடிக்கும் குச்சியை ஒளிச்சு வச்சது, பள்ளிக்கு போக மாட்டேன் என்று சொன்னதுக்காக அப்பா அடிச்சது, மாலையில் பள்ளி விட்டதும் சத்தம் போட்டுக்கொண்டே ஓடியது, வாரத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை அன்று அடுத்து சனி ஞாயிறு எப்ப வரும் என்று காத்திருப்பது, கேலண்டரில் இந்த மாதம் எத்தனை அரசு விடுமுறை வருது என்று மாதந்தோறும் பார்ப்பது, வருஷம் ஃபுல்லா படிக்காம ஊரை சுத்திட்டு பரீட்சைக்கு ஒரு நாள் முன்னாடி அவசர அவசரமா எதை படிக்கிறதுனே தெரியாம முழிச்சது, இருக்கிறதுலயே அதிக பக்கங்கள் இருக்கிற புக்கை வச்சு புக் கிரிக்கெட் விளையாடுறது, பிறந்த நாள் லீவ் அன்னைக்கு வருதுன்னு வருத்தப்பட்டது, வட்டம் போட காம்பஸ் இருந்தோம் பக்கத்து பெஞ்சில் இருக்கிற பொண்ணு கிட்ட வளையல வாங்குறது, பள்ளிக்கு செல்லும் முன் அப்பா காசு கொடுப்பாரா இல்லையா என்று எதிர்பார்த்தது, சில்லறை காசோ கையளவில் சந்தோஷமோ கடல் அளவில், பரீட்சையில் முதல் முதலில் விட்டடித்தது, முதல் முதலில் பள்ளியை கட்டடித்து விட்டு நண்பர்களோடு ஊர் சுற்றியது, முழு ஆண்டு தேர்வின் கடைசி பரீட்சை அன்று சட்டையில் my ink அடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது, பிளாக் போர்டுக்கு கரி பூசும் நாளை திருவிழா போல கொண்டாடுவோம், சட்டையை டக்கின் செய்து அரை நான் கயிற்ற பெல்ட்டா யூஸ் பண்ணது, யாராவது பேசுனீங்க போர்டில் நேம் எழுதி வச்சிருவேன், மிக அதிகம் மிக மிக அதிகம் என்று எழுதியது, நண்பர்களிடம் சாப்பாட்டை பகிர்ந்து உண்பது, முதல் லவ் லெட்டர் எழுதியது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.